கூட நான் நடிச்சது வந்து நிறைய கத்துக்கிட்டேன். ஐ மீன், எனக்கு சார் டைரக்டராகவும் ரொம்ப பிடிக்கும். ஐ மீன், குஷி, அந்த வாலி, இந்த படம் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ நான் எப்பவுமே கேட்டுட்டே இருப்பேன், சார் ஏதாச்சும் மறுபடியும் டைரக்ஷன் பண்ணுங்க, குஷி 2 இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி சொல்லிட்டு. ஸோ பட் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க சார் கூட. நீங்க படம் பாருங்க, 29ஆம் தேதி இந்த மாசம் ரிலீஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப அருமையான படமா இருக்கும்னு நான் நம்புறேன். Yeah.
Sir, நானி சார், உங்களுக்கு தான் இந்த கொஸ்டினும். ஆக்சுவலா இவர் சொன்னாரு, எஸ்.ஜே. சூர்யா நடிப்பு அரக்கன், ஆக்டிங்ல கிங் அப்படின்னு. எஸ்.ஜே. சூர்யா அவர் கூட நடிக்கிறீங்க. அவர் மட்டும் இல்ல, இங்க உட்காந்துருக்க அந்த மூணு நடிகைகளும் கூட நடிப்பு அரக்கிகள் தான். ஏன்னா அதிதி பாலன் ஒரே படத்துல எங்களை அப்படி கவர்ந்தாங்க. பிரியங்கா மோகன் அதே மாதிரி, அபிராமி மேடம் சொல்லவே வேணாம், விருமாண்டியில இருந்து இப்படி எல்லாருமே பயங்கரமா நடிக்கக்கூடியவங்க கூட நடிக்கிறீங்க. முதல் நானி படத்திலேயே சமந்தா, கிச்சா சுதீப் பயங்கர. உங்க டேலண்ட்டை காமிக்கிறதுக்காக இவங்கள மாதிரி பயங்கரமா நடிக்கிறவங்க கூட சேர்ந்து நடிக்கிறீங்களா? அவங்கள மிஞ்சிட்டம் பாருன்னு என்ன காரணம்? ஒண்ணு ஒரு கேள்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரியங்கா மோகன். பிரியங்கா மோகன் ரெண்டாவது படம் இது. அவங்களே சொன்னாங்க கேங் லீடர், அதுக்கப்புறம் இதுன்ட்டு. என்ன நீங்களே கேட்டு வாங்குனீங்களா? ஏன்னா அதுல நல்ல கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதனால அவங்கள ஹீரோயினா கேட்டு வாங்குனீங்களா, இல்ல டைரக்டர் சாய்ஸா?
Okay, sir, the first question now. Questions are long, I will try to keep the answer short. The first question was, so I've always acted with very experienced actors, and I think I've never learned acting or dance or anything anywhere, sir. I just happened to suddenly come into cinema. So today, if someone is calling me a good actor or they like my dance or anything, I think my school was cinema, and all these actors who I acted with are my teachers, and I've learned something from each and every one, whoever I've acted with, and I think that is the reason I am here right now. And second question, Priyanka is not my choice, it's definitely director's choice, but after director's choice, it's my choice also, because we were very, very happy. And when Vivek said, "Sir, Priyanka might suit the role," my first doubt was, which constable looks so beautiful? <laughs> No, like a, because it's an outside job, it's like a rugged job, rough job, and Priyanka looks like a doll. So she doesn't look like someone who's been in the heat and did things and suffered all that. How is he going to make it convincing? Definitely she will look very nice, that much I knew at all. But when he showed me the poster of her in the constable costume, she was very, very convincing, and she was that one innocence, and she was also in the film, she's a new joinee. So I think everything fell in place so beautifully. She really, now it's very hard to imagine anybody else in that role. So I was very, very happy. Yeah.
Hi sir. Hello.
Yes, sir. Actually, it's something in pipeline already, and I'm working on it. I will definitely be announcing it very, very soon. Yeah.
Hi sir, Nani sir.
ஆமா, அது என்னன்னு தெரியல, ஒரு சீசன் மொத்தமாவே அப்படி போகுது. நான் இடையில முன்ன வந்து ஸ்பைடர், மான்ஸ்டர் இப்படி மாறி மாறி வரும். நெஞ்சம் மறப்பதில்லை. ஸோ கொஞ்சம் லீடாகவும் கொஞ்சம் நெகட்டிவும் மாறி மாறி பண்ணியிருந்தேன். இப்போ கண்டினியூஸாக வந்து நெகட்டிவ் ரோலாக போகுது. பட் அதில் என்ன பியூட்டிஃபுல் விஷயம்னா, நெகட்டிவ் ரோலே ரொம்ப செலிப்ரேட் பண்ற அளவுக்கு இருக்கிறதுனால I am not missing out anything. அதுதான் அதில் ஓகே. அப்போ சரி, ஒரு ஃப்ளோ போகுது, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்ட்டு நான் இப்போ டிஸ்டர்ப் பண்ணல. But I have my plan, சீக்கிரமா அதுவும் இருக்குது, பார்க்கலாம்.
My question is to Nani sir.
Yeah, One
Having seen your
One minute, madam. Yeah, Nani sir வந்து ஒருத்தர் ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டாரா வந்திருக்கவே முடியாது இல்லையா? ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்ல, அவர்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்குது அவர்கிட்ட. அதனால தான் பாத்தீங்கன்னா நிறைய தடவை வந்து நான் நடிச்சு முடிச்சுட்டு நான் டக்குன்னு டைரக்டரையும் பார்ப்பேன், நானி சாரையும் பார்ப்பேன், இவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டைரக்டர் வந்து ஒன் மோர் கேட்டா உடனே ஓகேன்றுவாரு. நானி சார், சார் கரெக்டா இருக்கே. ஸோ எது தேவையோ அதை மட்டும் பண்ணுவார் அவர். அதுல வந்து he's a pro actor. ஆக்சுவலா பொதுவாக வந்து நான் அமிதாப் சாரோட ஒரு படம் நடிச்சேன் இல்லையா? அந்த படம் நடிச்சுட்டு அந்த படம் வரல. பட் அவரோட ஒரு 10 டேஸ் ஆக்ட் பண்ணேன் அமிதாப் சாரோட. நடிக்கும் பொழுது அமிதாப் சார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முக அசைவுகள் எதுவுமே இருக்காது. அப்படியே பார்ப்பாரு, அப்படியே பேசுவாரு. அதுல காதல் வரும், கோபம் வரும், வீரம் வரும், காமெடி வரும், எல்லாமே வந்து. ஆனா ஒரு கம்போஸ்டு ரியாக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங்கை வந்து நான் இவற்றை பார்க்கிறேன் சார்ட்ட. பட் not same, அதே மோடு கிடையாது. அது அவர் ஸ்டைல் அப்படின்னா இது இவர் ஸ்டைல்ல அது இருக்குது. பட் அந்த என்ன சொல்றது, அந்த அதனாலதான் அந்த நேச்சுரல் ஸ்டார்னு அங்க கூப்பிடுறாங்க அவரை. நாங்க வந்து அந்த நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸ்ல அது எல்லாத்தையுமே ஒரு கம்போஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல அதை வந்து கரெக்டா புல் அவுட் பண்றாரு. ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்னா கூட இவ்வளவு பண்ணா கரெக்டா, அதுக்கு மேல தேவையே இல்லை அப்படின்றதுல மெஷர்டா, அதாவது அந்த ஹார்ட் ஒர்க்கையும் ஸ்மார்ட் ஒர்க்கையும் சேர்த்து பண்ண தெரிஞ்ச ஒரு ப்ரோ ஆக்டர் நானி சார் தான் நான் அவற்றை பார்த்தது.
Thank you.
Thank you so much for the questions, press and media.
I have a question to Nani sir.
ரொம்ப வித்தியாசமான Yes.
So this film's title is Surya, right?
Surya Saturday.
Yeah. So Surya sir has done a film in Telugu that says Nani, the title.
<laughs> Oh, sir. So I am doing Surya Saturday with your title. You did with my name. Yeah. Oh, that's a good coincidence, sir.
Yeah. I want to ask whether you were aware of this and whether you had any interesting conversation about it.
Thanks for reminding us. No, sir. Today, now only we are having this interesting conversation, and maybe after this, in a couple of interviews, we'll definitely mention this. Thank you.
Nice, nice, thank you. நிறைய வித்தியாசமான கொஸ்டின்.